வேலூரில் பிரபல ரவுடி எம்.எல்.ஏ ராஜா படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் பரபரப்பு சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. வேலூர் மாவட்டம் அரியூரைச் சேர்ந்தவர் பிரபல ரவுடி ராஜா. எம்.எல்.ஏ ராஜா என அடைமொழியோடு அழைக்கப்பட்டு வந்த இவர் மீது 5 கொலை உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் காவல் நிலையத்தில் நிலுவையில் உள்ளன. இந்நிலையில் பைக்கில் சென்று கொண்டிருந்த ராஜாவை 5 பேர் கொண்ட கும்பல் காரால் மோதி விபத்தை ஏற்படுத்தியதும் பின்னர் அவரை அரிவாளால் வெட்டி படுகொலை செய்ததும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சம்பவம் குறித்து தீவிர விசாரணை நடத்தி வந்த போலீசார் கொலையாளிகள் ஐவரையும் கைது செய்தனர். விசாரணையில் முன்விரோதம் காரணமாக ராஜாவை கொன்றதாக ஐவரும் வாக்குமூலம் அளித்திருக்கும் நிலையில் சம்பவம் குறித்தான சிசிடிவி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நிலத்தகராறில் கோயில் பூசாரியை வெட்டி கொலை செய்தவரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மதுரை மாவட்டம் செக்கநாதபுரத்தைச் சேர்ந்தவர் பவுன்ராஜ். அருகில் உள்ள அங்காள பரமேஸ்வரி கோயில் பூசாரியான இவர் அதே பகுதியைச் சேர்ந்த முருகன் என்பவரது நிலத்தை கோயில் நிலம் என கூறி ஆக்கிரமிப்பு செய்ததாக தெரிகிறது. இதனால் பவுன்ராஜிடம் முருகன் தொடர்ந்து தகராறு செய்து வந்திருக்கிறார். இதில் சம்பவத்தன்று ஏற்பட்ட தகராறில் பூசாரி பவுன்ராஜை முருகன் அரிவாளால் வெட்டி கொன்றது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தொடர்ந்து அரிவாளுடன் தானாகவே காவல் நிலையத்தில் முருகன் சரணடைந்த நிலையில் அவரிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.